ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் சரி தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி போனேன். அங்கே போனீங்க பார்த்தா கத்திரிக்காய் செடியெல்லாம் வெள்ளை பூச்சியாக இருந்துச்சு. இலை பேக் சைடு அது நல்லா மறைஞ்சிருந்ததுனால செடி நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். சரி எதுக்கும் பார்ப்போமே, காய் எத்தனை போட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக இலை ஃபுல்லாக வெள்ளை பூச்சியாக இருந்துச்சு. இந்த எறும்புகள் கீழே ஃபுல்லாக எறும்பாக இருந்துச்சுங்க. அது என்னென்னா ஒரு மாதிரி நோய் விட ஆரம்பிச்சிட்டு, சரி இதை இப்படியே விட்டோம் அவ்வளோதான், கத்திரிக்காய் நாசம் ஆயிரும். அதனால் ஒவ்வொரு இலையாக அந்த வெள்ளைப்பூச்சி இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பிச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடியாக எடுக்கிறதுக்குள்ள கீழே நமக்கு வந்து தெரியலை, நல்லா அடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா எறும்பு பயங்கரமாக இருந்துச்சு. சரி இதை தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு செஞ்சேன். இப்போ ஒவ்வொரு செடியிலையும் பார்த்திங்கன்னா இந்த செடிலெல்லாம் நிறைய அடியில் நிறைய இருந்துச்சு. எறும்பெல்லாம் கையை கடிக்க ஆரம்பிச்சிட்டு, சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விட்டு எறும்பெல்லாம் கொஞ்சம் தட்டி தட்டி விட்டேன். இல்லைன்னா இது ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் விட்டுட்டா போதுங்க, அப்படியே ஃபுல்லாக அந்த ஸ்டெம்மெல்லாம் ஃபஸ்ட்டு இலை பழுக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம்மை நாசாக்கும், அப்படியே பட்டு போயிடும். அதுக்கு மேலே இதுகளை பொழைக்க வைக்க முடியாது. அதனால் இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் சாம்பல் இனி எங்கேயாவது கிடச்சதுன்னா வாங்கி அது கீழே தூவி விட்டோம்னா இந்த எறும்புகள் வராமல் இருக்கும். எறும்பு வரல அப்படின்னா இந்த வெள்ளைப்பூச்சியும் வராது. பாருங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்னது பரவாயில்லாமல் இருந்துச்சு. அடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட் ஒயிட்டாக போட்டிருந்துச்சு. சரி நல்ல வேளை பார்த்தேன், இல்லாட்டினா போச்சு செடியெல்லாம். அது வந்து இப்போ நட்டிருந்த கண்ணுலேயும் இதெல்லாம் வளர ஆரம்பிக்குது. எறும்புகள் வந்து அது வந்து டக்குன்னு பட்டு போயிடும். கொஞ்சம் பெரிய செடியாவது கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், சின்ன கன்றுகள்லாம் டக்குன்னு பட்டு போயிருங்க. சரி என்ன பாருங்களேன், இந்த இதெல்லாம் எறும்புகள் நிறைய இருந்துச்சு, எல்லாமே தட்டி தட்டி விட்டேன். பாருங்க கையெல்லாம் நல்லா கடிச்சது. சரி பரவாயில்ல செடி நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாமே தட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டேன். இங்கே பாருங்களேன் எப்படி நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. நிறைய காயையும் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வந்து நான் பறித்து தூர தான் போட வேண்டிய ஒரு ஸ்டேஜில் ஆச்சு. சரி இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியும் விட்டேன். தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அந்த காயையும் கொஞ்சம் பறிச்சுடுவோம். இந்த வாரத்துக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு அஞ்சு காய் கிடச்சா போதும், நமக்கு சாம்பார் போட்டுக்கலாம். அப்புறம் சித்ரா பௌர்ணமியெல்லாம் வருது இல்லையா, அதனால் சாம்பாருக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கொஞ்சம் காய்கள்லாம் இருந்துச்சு, தண்ணி விட்டோன்னே எல்லாத்தையும் பறித்தேன். நம்ம பறிக்காமல் விட்டதுனால நிறைய காய் என்ன ஆச்சுன்னா அப்படியே வாடி பழுத்து போயிடுச்சு. சரி, அந்த பழுத்த காயெல்லாம் நான் பறிக்கலை, அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மீதி ஒரு காயாக எடுக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லா காயையும் எடுத்தேன். ஒரு அஞ்சாறு காய் வந்து கிடச்சிது. சரி, வீட்டுக்கு இந்த வாரத்துக்கு போதும் அப்படின்னு எடுத்தேன். பாருங்களேன், நிறைய அதில் வந்து ஒரு குட்டி செடியில் இருந்த காயில் ப ஒரு மாதிரி வெள்ளைப்பூச்சி இருந்துச்சு லைட்டாக. சரி, அதை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டேன் பாருங்கள். ஓகேங்க, பாருங்கள், ப நிறைய பழுத்துருச்சு. பழுத்து இதெல்லாம் பறிக்க முடியாது, பறித்தாலும் தேவையில்லை, நம்ம தூர தான் போடணும். அதுக்கு அது பாட்டுக்கு பழுத்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நல்லா க வ வயலட்டு வரி கத்திரிக்காய் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டைம் நான் பறிச்சது உங்கள்கிட்ட காட்டினேன். ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் அதில் நல்ல ஒரு தீயல் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு. இதையும் சாம்பாரில் போட்டுருவோம், இல்லாட்டினா ஒரு தீயல் வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். இது ரெண்டு செடியில் நல்லா கிடச்சிது. இனியும் அடுத்த செடியிலையும் இங்கே பாருங்க, தட்டி தட்டி விட்றேன், இந்த எறும்பு இருந்துச்சுன்னா அது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த குட்டி செடியில் காய் பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று கிடக்குது. அதையும் பறிச்சிடுவோம் அப்படின்னு பறிச்சிட்டேன். அடுத்தது அடுத்த செடியில் பார்த்திங்கன்னா பாருங்க, இந்த காய் வந்து ஐயோ கொஞ்சம் வெள்ளையாயிருச்சு பாருங்க. இது ஒன்றுமே செய்ய முடியாது, இது அப்படியே அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு இதையும் தூர போட்டுட்டேன். இனி இதுவும் கொஞ்சம் நாளைக்கு வந்து இதையும் ஏதாவது வெள்ளை இது இருந்துச்சு, இலை நாசம் இருந்துச்சுன்னா அதையும் பறிக்கணும். பரவாயில்லைங்க, ஒரு அஞ்சாறு காய் கிடச்சிது, இந்த வாரம் ஓட்டிடலாம்.